சிறைச்சாலை அதிகாரிகள் கைதாவார்களா? பிள்ளையானின் அரசியல் ஆலோசகரான ஸ்டாலின் ஜானம் என்பவரின் மனைவியின் சகோதரரும் சிறைச்சாலை அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரனுக்கும் பிள்ளையானின் ஈஸ்டர் தாக்குதலுக்கும் பல தொடர்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனை மற்றொரு சிறைச்சாலை உத்தியோகத்தர் நவநீதன் வெளிப்படுத்த முன்வந்துள்ளார். பிள்ளையான் யார் யாரை காட்டிக் கொடுக்கப் போகின்றார் என்பது தெற்கிலும் கிழக்கிலும் பேசப்படுகின்ற பரபரப்பான விடயமாக உள்ளது. நல்லாட்சி காலத்தில் இரண்டாயிரத்து பதினைந்து அக்டோபர் பதினொன்று அம் திகதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசசிங்கம் கொலை வழக்கில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு புளொட் ஞானத்தின் மைத்துனரான நல்லையா பிரபாகரன் பிதம ஜெயிலராக கடமையேற்கிறார். கடமையேற்ற காலத்திலிருந்து பிள்ளையானுக்கான தொலைபேசி உதவிகளை மற்றொரு சிறைச்சாலை அதிகாரி நவநீதன் மூலமாக செய்து கொடுக்கிறார். இடமாற்றத்தின் பின்னராக இரண்டாயிரத்து இருபத்திரண்டு ஆகஸ்ட் மீண்டும் சிறைச்சாலை அத்தியட்சகராக மட்டக்களப்பில் கடமையேற்கிறார். இவர் மீண்டும் கடமையேற்ற பின்னர் பிள்ளையானுக்கும் ஈஸ்டர் தாக்குதல் திட்டம் தொடர்பாக காணப்பட்ட ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்களை நவநீதனின் உதவியுடன் அழித்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் ஞானம் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை கடமையாற்றிய எஸ்எல் விஜயசேகர எனப்படும் சிறைச்சாலை உத்தியோகத்தரூடாக இரகசிய தொடர்புகளை இவர் ஏற்படுத்தி கொடுத்ததாக கூறப்படுகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தான் சிறையில் இருக்கும்போது எவ்வாறு திட்டமிட முடியும் என பிள்ளையான் தெரிவிப்பதன் பின்னணி இதுவேயாகும். ஏனெனில் தான் சிறை கைதி என்பதால் திட்டமிட முடியாது என்று வாதிட்டு இதிலிருந்து தப்புவதற்கே முயற்சிக்கிறான் பிள்ளையான். ஆனால் பிள்ளையான் சிறையில் இருக்கும்போது மட்டக்களப்பு சிறைச்சாலை நிர்வாகம் இந்த தாக்குதலுக்கு பல உதவிகளை செய்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய அத்தியட்சகர் நல்லையா பிரபாகரன், முன்னாள் அத்தியட்சகர் எஸ் எல் விஜயசேகர, சிறைச்சாலை உத்தியோகத்தர் குழந்தைவேல் நவநீதன் ஆகியோரை கைது செய்து விசாரிக்கும் போது முழு உண்மைகளும் வெளிப்படுமென அவதானிகள் தெரிவிக்கின்றனர்.